Land information நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இதில் வந்து 2.75 ஏக்கர் இருக்குது. இது வந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்கு. இது ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து ஏக்கர் வந்து 12 லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பருத்தி வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. தார் ரோடு மோப்பிலே இருக்குது. நான் தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 400 அடி ஃப்ரண்டேஜ், தார் ரோடு மோப்பு 400 அடி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 68 சென்ட் இதில் விலைக்கு இருக்குது. பக்கத்தில் இந்த தாண்டி பார்த்திங்கன்னா அரசப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. ராஜபாளையம் டு ராஜபாளையம் கொல்லம் குளிச்சாலை கரெக்டாக ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து கோழி பண்ணை ஆட்டு பண்ணை போடுறவங்களுக்கு ஒரு அருமையான இடம். தார் ரோடு மோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இடம். இந்த இடம் தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து போரு இதெல்லாம் போட்டு வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் வந்து கண்மா அந்த மாதிரி இருக்கிறனால இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதி வந்து நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நல்ல தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு அருமையான அக்ரி லேண்டு. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. டி கல்பட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். பேரையூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும். madurai மாவட்டம் peraiyur பதிவில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு.